விரத முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்ட விரத முறைகள் உலகம் முழுக்கவே கடைபிடிக்கப்படுது. இந்த விரத முறைகளை சித்தர்களும் மகான்களும் எதற்காக கடைபிடிக்க சொல்லி வலியுறுத்துனாங்க? எதற்காக ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இந்த விரத முறைகளை நம்மளை கடைபிடிக்க சொல்கிறாங்க? நம்ம முன்னோர்களும் இந்த விரத முறைகளை கடைபிடிச்சிருக்காங்க, நம்மளையும் இந்த விரத முறைகளை கடைபிடிக்க சொல்லி வலியுறுத்துறாங்க. இது எதற்காக அப்படின்னு தேடி பார்த்தா, மனிதனுடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்களை ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த அறுபதாயிரம் எண்ணங்கள் வந்து சராசரியான அளவு. இதே மனித மனம் துக்கத்திலையும் குழப்பத்திலையும் பெரும் ஆசைகள்லையும் ஆட்பட்டிருந்தா இன்னும் அதிகப்படியான எண்ணங்களை உற்பத்தி பண்ணும். இது எதை பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய சுவாசத்தை பாதிக்குது. சுவாசம் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை மனிதன் சுவாசிக்கிறான். ஸோ இந்த சுவாச கவுண்ட்டும் மாறிடும். ஸோ இதனால் திரும்பவும் எண்ணங்கள், இந்த எண்ண சுழற்சி வந்து அதிகப்படியாக தான் நடக்குமே தவிர குறையாது. அதாவது பிராணனுடைய அளவு உடலில் குறைஞ்சி உடலில் சக்தி விரயம் தான் ஏற்படும். இதன் காரணமாக உடல் உபாதைகளும் ஏற்படும். இப்போ மனமும் கெட்டு போச்சு, உடலும் கெட்டு போச்சு. எதனால? இந்த எண்ணத்தின் அடிப்படையில். சரி, மனம் ஏன் இப்படி அதிகப்படியான எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கோணத்தில் பார்த்தோம்னா, அதாவது கர்ம வினைகள், கர்ம வினைகள் அடிப்படையில் இந்த மனம் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு சுழற்சி விதிக்கு ஆட்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிரகங்களுடைய அடிப்படையில் இந்த மனம் வந்து செயல்படுறதுனால அவங்களுடைய விதி இருக்குல்ல, கர்ம வினை, அந்த விதி வந்து மனதின் மூலயமா செயல்படும். ஸோ மனம் வந்து அந்த இடத்துல பல செயல்களை செய்யறதுக்காக ஏகப்பட்ட எண்ண பதிவுகளை திரும்ப திரும்ப ஓட்டி பார்த்துட்டே இருக்கும் மைண்டில். ஸோ இதன் அடிப்படையிலும் மனம் வந்து சஞ்சலத்தில் ஆட்படுது. ஸோ இது ரெண்டாவது ஒரு விஷயமா. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நம்மளை விரதத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க. எதற்காக அந்த குறிப்பிட்ட நாட்களில் விரதத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க? அதாவது நிலவை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய மனம் செயல்படுது. இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை, இந்த நாட்களை பார்க்கும்போது மனதினுடைய தன்மை வந்து வேறுபட்டிருக்கும். அதாவது அதிகமான ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். எப்படி இந்த நிலவு ஏற்ற இறக்கங்களை சந்திக்குதோ அதே மாதிரி மனமும் வந்து சந்திக்கும். ஸோ இந்த நாட்களில் இந்த மனம் வந்து இப்படி சஞ்சலப்படும். ஸோ இதன் காரணமாகவே சில குறிப்பிட்ட நாட்களை சூஸ் பண்ணி அந்த விரத முறைகளை கடைபிடிக்க சொல்லி வலியுறுத்துறாங்க நம்ம சித்தர்கள். இந்த குறிப்பிட்ட நாட்களில் நம்ம உண்ணா விரதம் இருக்கிறோம். உண்ணாமல் இறை சதா இறைவனையே நம்ம நினைச்சு விரதத்தை மேற்கொள்கிறோம். அந்த உண்ணாத அந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாசம் வந்து மூலாதாரம் அடிவயிறு வரைக்கும் போயிட்டு வருது. மூலாதாரம் வரைக்கும் போயிட்டு வரும்போது சுவாசத்தின் அளவு வந்து சீராக இயங்குது. இது கூடவே இறைவனை மட்டும் நம்ம வந்து சதா அந்த விரத நாட்களில் நினைப்போம். கூடவே நம்ம எந்த விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கிறோமோ அந்த கடவுளுடைய மந்திர நாமங்களையும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். இதனால் நம்மளுக்கே தெரியாமல் நம்மளுடைய மூச்சினுடைய ஓட்டம் வந்து ரொம்பவே சீராக இருக்கும். இதன் அடிப்படையில் எண்ணங்களும் ரொம்பவே எண்ணச்சிதறல்கள் இல்லாமல் ஒருமுகப்பட்டிருக்கும். எங்க இறைவன் மேலே ஒருமுகப்பட்டிருக்கும். ஸோ இதனாலேயே நம்மளுக்கு சக்தி விரயமும் நட உடலில் வந்து நடைபெறதில்லை. இதன் அடிப்படையில் அன்னைக்கு நம்ம வந்து ஒரு நேர்மறையாக ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ இதுதான் இந்த விரதத்தில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பலன். இப்படி இந்த விரதங்கள் மூலியமா ஒரு நோக்கத்தை கையில் எடுத்து அந்த நோக்கத்திற்காக விரதங்களை மேற்கொண்டு நீங்கள் அந்த நோக்கத்தையும் நிறைவேற்றிருப்பீங்க. ஸோ அது நடைமுறை வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உலகியல் வாழ்க்கைக்காக இந்த விரதங்களை மேற்கொண்டு கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு சுயநலமாகவே வச்சுக்கலாமே, ஒரு சுயநல நோக்கு. உங்களுடைய தேவைக்காக இந்த விரதங்களை நீங்கள் கடுமையாக முயற்சி செய்து அதை வந்து ஒருநிலைப்படுத்தி அந்த விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் நம்மளுடைய சித்தர்களும் மகான்களும் இந்த விரத முறைகளையும் யோக முறைகளையும் வகுத்து வைத்ததற்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் கோலே வந்து இறைவனை அடையிறது தான். அதாவது நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே திரும்பவும் போயிட்டு அடையிறதுக்காக தான் இந்த விரத முறைகள் மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ரீமாக சொல்லணும்னா யோக முறைகள். இப்படி இந்த வாழும் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகியல் வாழ்க்கையில் நம்ம வாழும்போது இந்த விரத முறைகள் ஒரு பயிற்சி மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பயிற்சி மாதிரி இப்போ நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்மளுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி அதை நம்ம அச்சீவ் பண்ணுறோம். ஸோ இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடைசி காலத்தில் ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாருமே ஒரு வெறுமையை சந்திப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கட்டத்தில் அல்டிமேட்டாக இறைவன் மட்டும்தான் கதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தருணம் வரும்போது இந்த ஒருமுகப்பட்ட எண்ணத்தை அப்படியே திசை மாற்றி இறைவன் பால் வைக்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் இறைநிலையை அடைவாங்க, இறைநிலை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காகவே இந்த இந்த விரத முறைகளும் யோக முறைகளும் இந்த எல்லா பயிற்சி முறைகளும் ரொம்ப ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ இந்த உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் நிம்மதியும் இந்த உலகியல் வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மூச்சின் அளவு தான் இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதன் அடிப்படை தான் எண்ணங்களும் அதிகமாக வந்து தோன்றுது. எண்ணங்கள் அதிகமாக தோன்றுச்சுன்னா உடலில் சக்தி விரயமும் நடக்குது. ஸோ இந்த மூச்சின் அளவு சொன்னல, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை நம்ம ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறோம்னு சொன்னோம்ல, அந்த ஒரு கால்குலேஷனையும் இப்போ நீங்கள் பார்த்துருங்க. அதாவது அறிவியலின் படி வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக நான்கு வினாடிக்கு ஒரு முறை காற்றை வந்து உள்ளிழுத்து வெளிவிடுறோம். ஒரு நிமிடத்திற்கு அறுபது நொடிகள். அப்போ அறுபது டிவைடட் பை ஃபோர், பதினைந்து முறை ஒரு நிமிடத்திற்கு நம்ம சுவாசிக்கிறோம். இதே ஒரு மணி நேரத்திற்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா அறுபது இன்ட்டு பதினைந்து, அதாவது தொள்ளாயிரம் முறை சுவாசிக்கிறோம் ஒரு மணி நேரத்திற்கு. இதே இருபத்தி நான்கு இன்ட்டு தொள்ளாயிரம் அப்படின்னு நம்ம போட்டோம்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறோம். இப்படி ஒரு மனிதன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு பதினைந்து முறை சுவாசித்தாலே நூறு வருஷம் வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அறுபதுல இருந்து ஒரு எழுபது வயது வரைக்கும் தான் நம்மளால வந்து மனிதனுடைய ஆயுள் காலத்தை பார்க்க முடியுது. அப்போ பாருங்க மூச்சினுடைய அளவு எந்த அளவுக்கு மாறுபட்டிருக்கு அப்படின்னு. இதனால தான் நம்ம மூச்சை குறிக்க விரத நாட்களில் நம்ம மந்திர நாமங்களை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதாரண நாட்கள்லையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரமோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய குரு மந்திரமோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு தினமும் நீங்கள் வந்து ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கலாம். தினமும் வந்து நீங்கள் அப்படி வந்து ரொம்ப பொறுமையாக நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய மூச்சினுடைய அளவு வந்து எப்போதும் வந்து சராசரியான அளவை விட கொஞ்சம் குறைஞ்சே காணப்படும். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அருகாமையில் ஏதாவது யோக வகுப்புகள் இருந்துச்சுன்னா அந்த யோக முறைகளையும் போயிட்டு பயிற்சியை மேற்கொண்டு கற்றுக்கிட்டு திரும்பவும் நீங்கள் அதையும் பயிற்சி பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுடைய மூச்சினுடைய அளவு மாறி இந்த எண்ண அலைகள்லேருந்து உங்களை குறைஞ்சபட்சம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருமே பண்ணலாம். அதாவது இதுக்கு வந்து வயதுனா ஒரு முக்கியம் இல்லை. எல்லாரும் சிறியவர் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை, ஏன் நோய்வாய்ப்பட்டவர்கள் கூட இந்த மந்திர நாமங்களை நீங்கள் உச்சரிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் உடலுக்குள்ள ஒரு சக்தி அலைகள் மேம்பட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான், உடல் சார்ந்தும் சரி மனம் சார்ந்தும் சரி நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். அதனால் எல்லாரும் இந்த மந்திர நாமத்தை இடைவிடாமல், உங்களுக்கு பிடிச்ச மந்திர நாமத்தை இடைவிடாமல் பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாமே நானாக சொல்லலை, இது எல்லாமே என்னுடைய குருமார்கள் சொன்னது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களும் எந்த மாதிரி விரத முறைகளை கடைபிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.